நடக்க மாச்சப்பட்டவன் சித்தப்பா வீட்டில் பொண்ணு எடுத்தானா, அந்த மாதிரி இருக்குல்ல உங்கள் கதை.
வடபழனியைச் சேர்ந்த கிஷோர் கிருஷ்ணா அமேசானில் ஆசை ஆசையாக லேப்டாப் ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் அவருக்கு நவம்பர் பதினெட்டாம் தேதி லேப்டாப்புக்கு பதிலாக கடப்பாக்கல் பார்சலில் டெலிவரி செய்யப்பட்டுள்ளது. பார்சலை பிரித்து பார்த்த கிஷோர் அமேசான் சேவை மையத்தில் புகார் தெரிவித்ததாகவும் நான்கு நாட்களில் விசாரித்து பதில் சொல்வதாக கூறி பதினோரு நாட்கள் இழுத்தடித்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இழுத்தடித்தது மட்டுமல்லாது இறுதியில் உங்கள் பக்கம்தான் மிஸ்டேக் என சொல்லி பணத்தை திருப்பி தர முடியாது என அமேசான் தரப்பில் சொல்லப்பட்டு விட்டதாகவும் இதனால் மனமுடைந்து வடபழனி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். பார்சலை பிரித்த போது எடுத்த வீடியோவை கூட அமேசான் தரப்பு கேட்கவில்லை என கூறும் கிஷோர் கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். ஆன்லைனில் ஆசையாக லேப்டாப் ஆர்டர் செய்த நபருக்கு கடப்பாக்கல் அனுப்பப்பட்டுள்ள வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது தேவையா அட போங்கய்யா அப்படின்ற மாதிரி இல்லை. இது லேப்டாப்லாம் சாதாரண விஷயங்க, இது ஒன்றும் கிடைக்காத விஷயம் இல்லை. எங்கே போனாலும் உங்களுக்கு ஷோரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஷோரூம்ஸ் இருக்குது லேப்டாப்புக்கு. இதை விட்டுட்டு நீங்கள் புக் பண்ணி நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து வந்து, அதுவும் இந்த செங்கக்கட்டியெல்லாம் ஏற்கனவே விவேக் காமெடி விவேக் சார் காமெடியில் வந்த மாதிரி பணத்துக்கு பதில் செங்கக்கட்டியை வச்ச மாதிரி இதில் டைல்ஸ் வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்கு நீங்கள் அந்த வே வேலைக்கு போயிருங்க வரீங்க, அந்த வழியில் ஏதாவது ஒரு ஷாப்பு உங்களுக்கு தெரிஞ்ச ஷாப் இல்லையா, அதில் போய் வாங்கினா என்ன? இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பரவாயில்ல சரின்னு ஆகிப்போச்சு. இப்போ கடை எல்லா கடையும் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. நாளைக்கு எல்லாமே இவங்க தான்ற அளவுக்கு எல்லாமே வந்துட்டாங்கன்னா யார்கிட்ட போய் கேட்பீங்க? உங்கள் பணம் போனது போனது தானே. இப்போது ஃபுட்டு ஃபுட்டு ஆர்டர் கொடுக்குறீங்க, வீடு தேடி வருது. அந்த ஃபுட்டு வந்து தரமான ஃபுட்டாக இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள்லாம் பாய்சனே பாயாசமாக குடிப்போம்ல அப்படின்ற கேஸுக்கிட்டலாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் நம்ம செஞ்சு வீட்டில் கொடுத்தாலும் உங்களுக்கு பிடிக்க மாட்டுது. ஏன்னா நாக்கு ருசி கண்டுட்டீங்க. அதனால் பல விஷயங்களில் வந்து நீங்கள் இப்படி ஆகிட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எது நம்மள்ட்ட இருக்கோ அதாங்க பெஸ்ட்டு. இதை விட்டுட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றதுலாம் ஒரு நல்ல விஷயம் இல்லை. பாருங்கள், இப்போ ஆட்டோ கார் அது எல்லாம் பாருங்கள் என்ன நிலமையில இருக்காங்க. ம் அதுமாதிரி அவங்க சர சர சரன்னு எல்லாமே இறக்கிட்டாங்கன்னா டோட்டல் மார்க்கெட்டிங் அவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா சில்லற வியாபாரிகள்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போது சில்லறை வியாபாரி யாரும் இல்லைன்னா பல்கான இது அவங்க தான். அப்போ அவங்கள்ட்ட நம்ம என்ன கொடுக்குமோ அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. அதனால் இன்றைக்கி நம்மளுக்கு சலுகையாக இருக்கும், இன்றைக்கி வீடு தேடி எல்லாமே வரும். அதுலேயும் வெனம் இருக்குன்றதை மறந்துடாதீங்க. அதனால் தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச பொருள் பக்கத்தில் கிடைக்கிற பொருள்லாம் அங்கங்கே வாங்குங்க. இந்த ஆர்டர் பண்ணுறதெல்லாம் விடுங்க. லிப்ஸ்டிக் வரைக்கும் எல்லாமே ஆர்டர் பண்ணுறீங்க. ஆ ஏன் பக்கத்தில் ஒரு சின்ன ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்காதா? ம் இதெல்லாம் நேரில் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன சங்கடன்றேன். கூட்டு போங்க, வீட்டில் உள்ளவங்கள கூட்டு போங்க, சேஃப் அண்ட் செக்யூராக வாங்க. என்ன பொருள் வேணுமோ பார்த்து வாங்கலாம் நம்ம. இது ஏதோ ஒரு ஃபோட்டோவில் தான் எல்லாம் பிரம்மாண்டமாக தெரியுமே. இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தால் இப்போ ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்து போச்சு. ஃபோட்டோ வீடியோலாம் பயங்கரமான லெவல்லாம் வருது. அதை பார்த்து நம்ம வாங்கி ஏன் ஏமாறணும்? கண்ணுக்கு தெரியாத ஒருத்தன்ட்ட போய் எப்படி கேட்பீங்க? முதல்ல சொல்லுங்கள். இப்போ ஏதாவது குற்றம் குறைனாலும் ஒரு மளிகை ஜாமான் வாங்க போகிறோம், குற்றம் குறைனா நேராகவே அங்கே சண்டை போட்டு வாங்கிடுவோம்ல. ஏன் இது சரியில்லைங்க, பூச்சி இருக்குது அது இருக்குன்னு ஏதாவது சொல்லி வேணாம் அடுத்து கொடுங்க, ஃப்ரெஷ்ஷாக கொடுங்க. காய்கறி வாங்க போனாலும் அப்படி தான். எதுனாலுமே நம்ம பார்த்து வாங்குறது எதுவுமே நல்லா தாங்க இருக்கும். அதை விட்டு கண்ணுக்கு தெரியாதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க தயவுசெய்து. இன்றைக்கி நல்லாயிருக்கும், நாளைக்கு வந்து இந்த சில்லறை வியாபாரிலாம் அழிஞ்சதுக்கப்புறம் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் ஜெனரேஷன் கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. உங்கள் ஜெனரேஷன், உங்களுக்கு பிள்ளைங்க ஜெனரேஷன், அதெல்லாம் பயங்கரமாக பாதிப்பாங்க. உட்காந்த இடத்துல எல்லாம் வந்துடுது அப்படின்றதுல சோம்பேறித்தனத்தையும் ஒன்று உண்டாகுது. ஒன்று நினச்சி பாருங்கள், வீட்டில் குடும்பத்தோட ஒரு நாலஞ்சு பேர் நம்ம போகிறோம், போயிட்டு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போயிட்டு அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரலாமே, அதுக்கும் நல்லா தானே இருக்கும், ஜாலியாக இருக்குமே, ஷாப்பிங் போகிறேன்னு சொல்லிட்டு போகலாமே. ஏன் அதெல்லாம் இப்போ விட்டுட்டு இருக்கீங்க? அது ஒரு ஃபன் தானேங்க. ஆ, அதை விட்டுட்டு நான் அங்கேருந்து கிடைக்காத பொருளாக, ஒன்றும் நம்மளால் முடியாத பொருளாக அதை புக் பண்ணுங்கள், அதில் எந்த தப்பும் கிடையாது. எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் புக் பண்ணுறேன் புக் பண்ணுறேன் புக் பண்ணுறேன்னு இன்றைக்கி அவங்கள வளர்த்து விட்ருவீங்க, இங்கே உள்ளவங்க அழிஞ்சிருவாங்க. அதை மறந்துடாதீங்க. ஒருத்தவங்களை வளர்த்து விட்டுட்டா அவங்க மார்க்கெட்டிங் ஃபுல்லாக பிடிச்சிருவாங்க, இங்கே உள்ளவங்க அழிஞ்சிருவாங்க. அழிஞ்சதுக்கப்புறம் நீங்களே அழிவீங்க. இதுதான் உண்மை. இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்.